நமக.
ஓம் விகடாய நமக.
ஓம் விக்னராஜாய நமக.
ஓம் விக்னராஜாய நமக.
ஓம் விநாயகாய நமக. ஓம் தூமகேதவே நமக.
ஓம்
ஓம் கணேசாய நமக.
ஓம் கணேசாய நமக.
ஓம் பாலசந்திராய நமக.
ஓம் பாலச்சந்திராய நமக.
ஓம் கஜனாய நமக.
ஓம் வக்ரதுண்டாய நமக.
ஓம் சூர்பகர்ணாய நமக.
ஓம் சூர்பகர்ணாய நமக.
ஓம் ஹேரம்பாய நமக.
ஓம் ஹேரம்பாய நமக.
ஓம் கந்த பூர்வஜாய நமக.
ஓம் கந்தபூர்வஜாய நமக.
ஓம் சித்தி விநாயகாய நமக.
ஓம் சித்தி விநாயகாய நமக.
ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக.
ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக.
அமிர்தலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ அமிர்தலட்சுமி.
அஷ்டலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ அழகுலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ அழகுலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆத்மலட்சுமி போற்றி. ஸ்ரீ ஆத்மலட்சுமி போற்றி. ஓம் ஸ்ரீ ஆளும் லட்சுமி போற்றி. ஓம் ஸ்ரீ ஆனந்தலட்சுமி போற்றி. ஓம் ஸ்ரீ இஷ்டலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ இதயலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ இதயலட்சுமி போற்றி.
லட்சுமி போற்றி. ஓம் ஸ்ரீ ஒளிலட்சுமி போற்றி. ஸ்ரீ கானலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ கானலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ கிரகலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ கிரகலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குங்குமலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குங்குமலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குடும்பலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குடும்பலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குணலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குணலட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குளிர்லட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ குளிர்லட்சுமி போற்றி.
ஓம் ஸ்ரீ கம்பீரலட்சுமி போற்றி.
அப்படி சொல்லிட்டேன். எனக்கு போன் கேட்டேன். நான் சொல்றேன், சாயந்தரம் கூட்டு வழின்னு சொன்னா 6 மணிக்கு மேல வழிடி. நீ எப்படி கை சொல்லுங்க.
சரி சரி, இந்த கொண்டு ஏதோ ஒரு பக்கம் வைக்க சொல்லலாம். போதும், இது விடுங்க. ஆதரி அம்மா அருள் போட்டு.
ஆதரி அம்மா
தாயே சரண்.
சேயினை ஏற்பாய் வரம் தருவாய்.
சிறியேன் வாழ நலம் தருவாய்.
சிறியேன் வாழ நலம் தருவாய்.
விளக்கே
விளக்கே திருவிளக்கே,
வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பெண்மணியே, ஜோதிமணி விளக்கே, அலங்கார நாயகியே, அந்தி விளக்கே, அலங்கார பசும்பொன் விளக்கு வைத்து,
வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பெண்மணியே, ஜோதிமணி விளக்கே, அலங்கார நாயகியே, அந்தி விளக்கே, பசும்பொன் விளக்கு வைத்து, பஞ்சு திரி போட்டு, குளம் போல் நெய்விட்டு,
பஞ்சு திரி போட்டு, குளம் போல் நெய்விட்டு, கோலமுடன் ஏற்றி வைத்தோம்.
கோலமுடன் ஏற்றி வைத்தோம்.
ஏற்றினோம் திருவிளக்கு, எங்கள் குடிவிளங்க, வைத்தோம் திருவிளக்கு, மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தோம் யாம்.
ஏற்றினோம் திருவிளக்கு, எங்கள் குடிவிளங்க, வைத்தோம் திருவிளக்கு, மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தோம் யாம்.
மாங்கல்ய பிச்சை, மடிப்பிச்சை தாருமம்மா.
மாங்கல்ய பிச்சை, மடிப்பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
பக்கத்திலே நில்லுமம்மா.
பக்கத்திலே நில்லுமம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா.
குடும்ப கொடிவிளக்கே, குற்றங்கள் பொறுத்திடம்மா.
குடும்ப கொடி விளக்கே, குற்றங்கள் பொறுத்திடம்மா.
குறைகள்
அழகே வடிவான
எங்கள் அன்னை லட்சுமி மங்களம்.
எங்கள் அன்னை லட்சுமி மங்களம்.
ஆனந்தமாய் ஆற்றல் தரும்,
ஆனந்தமாய் ஆற்றல் தரும் ஆதிலட்சுமி மங்களம்.
ஆதிலட்சுமி மங்களம். இயற்கை எங்கும் நிறைந்திருக்கும்,
இயற்கை எங்கும் நிறைந்திருக்கும் இன்பலட்சுமி மங்களம்.
இன்பலட்சுமி மங்களம். ஈடில்லாத கருணை காட்டும்
ஈடில்லாத கருணை
ஈகை லட்சுமி மங்களம்.
எல்லாம் வல்ல
எங்கள் தாயே மங்களம்.
எங்கள் தாயே மங்களம்.
ஏழ்மை நீங்கி வளமருளும் ஏழை துணையே மங்களம்.
ஏழ்மை நீங்கி வளமருளும் ஏழை துணையே மங்களம்.
ஐஸ்வர்யம் அருளுகின்ற ஐக்கியலட்சுமி மங்களம்.
ஐஸ்வர்யம் அருளுகின்ற ஐக்கியலட்சுமி மங்களம்.
ஒளிவடிவாய் இதய மலரில் சுடர்பவளே மங்களம்.
ஒளிவடிவாய் இதய மலரில் சுடர்பவளே மங்களம்.
ஓங்கும் புகழ் செல்வம் கல்வி வளர்ப்பவளே மங்களம்.
ஓங்கும் புகழ் செல்வம் கல்வி வளர்ப்பவளே மங்களம்.
ஔதடமாய் பிணிகள் போக்கும்
ஔதடமாய் பிணிகள் போக்கும் அன்புலட்சுமி மங்களம்.
அன்புலட்சுமி மங்களம். குங்குமத்தாய் அருள் வழங்கும் குடும்பலட்சுமி மங்களம்.
குங்குமத்தாய் அருள் வழங்கும் குடும்பலட்சுமி மங்களம்.
சரஸ்வதியாய் கலை வழங்கும்
சரஸ்வதியாய் கலை வழங்கும் சத்தியலட்சுமி மங்களம்.
சத்தியலட்சுமி மங்களம். செந்தாமரை மேல் வீற்றிருக்கும்
செந்தாமரை மேல் வீற்றிருக்கும்
சொர்ணலட்சுமி மங்களம்.
சொர்ணலட்சுமி மங்களம்.
தனம் தானியம் சந்தானம் அருள் தீபலட்சுமி மங்களம்.
தனம் தானியம் சந்தானம் அருள் தீபலட்சுமி மங்களம்.
நாகலட்சுமி நித்யலட்சுமி நாராயணலட்சுமி மங்களம்.
நாகலட்சுமி நித்யலட்சுமி நாராயணலட்சுமி மங்களம்.
மங்களங்கள் அருளுகின்ற மகாலட்சுமி மங்களம்.
மங்களங்கள் அருளுகின்ற மகாலட்சுமி மங்களம்.
லட்சு ஒரு ஆழம் ஒன்று கலக்கிட்டு வா லட்சு. ஜெய ஜெய ஜெயலட்சுமி ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெயலட்சுமி ஜெய ஜெய வென தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெயலட்சுமி ஜெய ஜெய ஜெயலட்சுமி ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெயலட்சுமி ஜெய ஜெய வென தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய ஜெயலட்சுமி. அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். கரம் கொவித்தோமடி காலை விடோமடி கருணையுடன் நனைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய ஜெய வென தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. கீழே வை, கீழே வைங்க. அதை கொண்டு
வா போட்டே வா.
ஆளுங்க நிற்கிறமல்ல.
உடம்பு.